தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவரின் சொந்த ஊரில் கேப்டன் பிறந்த நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவரின் சொந்த ஊரில் கேப்டன் பிறந்த நாள் நிகழ்ச்சி வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பழவனேர் சாலையில் தேமுதிக கட்சி கொடியேற்றுதல், பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குதல், மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் உள்ளிட்டவை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நகர துணை செயலாளர் ஜிம் சீனு தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக நகர செயலாளர் செல்வகுமார் கலந்து கொண்டு தேமுதிக கட்சி கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு அன்னதானமும் வழங்கினார். முன்னதாக கேப்டன் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் செயற்குழு உறுப்பினர் முரளி, நகர தலைவர் நடேசன், பொருளாளர் குமரன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ரமேஷ், நகர துணை செயலாளர் ஹேமநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.